Hello friends, welcome back to channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்வேரியம் வந்து ஸ்டாக் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட இது போட்டது வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நாள் போட்டது. கோயம்பேடு ரதிமி நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிறுக்குத்தனமாக பண்ணி என்னமோ பண்ணி ஒரு நாள் லேட் பண்ணிட்டாங்க. ஸோ மண்டையில் கொஞ்சோண்டு மூளை இருந்திருந்தா கூட அவங்க இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா லைஃப் ஃபிஷ் போடுறோம், என்ன பிரச்சனையோ அதை கேட்டு சரி பண்ணி உடனே அமுச்சிருக்கணும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிருந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா லாரியில் போட்டு வருவானுங்க. ஸோ உயிரோட இருக்கா இல்லையான்னு தெரியல, டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு பார்ப்போம். ஸோ தெளிவாக போட்டிருக்காங்க பண்ருட்டின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புக்கிங் பண்ணி இந்த எல்ஆர் நம்பர்ல புக்கிங் பண்ணிருக்கு, எனக்கு காட்டுது. ஸோ நான் ட்ராக் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸ் கேட்டிருந்தோம். ஸோ பீட்டா நெட்டு கொஞ்சம் ஒரு ஒரு டசன் எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தயோ ஃபுட்டு ஆப்டிமம் எடுத்திருக்கோம். அப்புறம் மெடிசின் எடுத்திருக்கோம். ஸோ இவ்வளோ தான் ஆக்சசரிஸில் இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். ஸோ ஃபிஷ் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டெட்ரா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஃபுல்லாக பாக்கெட்டுக்குள்ளே இருந்திருக்கு. பட் ஒன்றுமே ஆகலை, எல்லாமே உயிரோட இருக்கு. ரெண்டு நாள் ஆயிடுச்சு. மௌலி நிறையா போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மௌலியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகலை, ஓரளவுக்கு டல் ஆகிட்டு இருக்கு. சாக போகுதுன்னு நினைக்கிறேன், காப்பாற்றிடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா betta, normal betta, half moon betta எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து கௌரா எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டா, இதுவுமே எல்லாமே நல்லா இருக்கு. கோல்டு தான் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் கோல்டு எல்லாமே உயிரை விட்டுருச்சு. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கூட உயிரை விடல, எல்லாமே நல்லா இருக்கு. ஓகே, அவ்வளோதான். ஸோ டேங்க்ல போட்டுட்டு நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு இருக்குது. ஸோ ஸோ ரெண்டு நாள் டிலே ஆனாலுமே கோல்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட சாகலை. போன டைம் வந்து இந்த மாதிரி பிரச்சனையாகி எல்லா கோல்டுமே செத்துருச்சு. பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு கூட நமக்கு பேக்கிங் வரும்போது சாகலை. எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. விட்டோன்னே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஓடுச்சு. ஸோ செம்ம ஆக்டிவாக வந்திருக்கு கோல்டு இந்த இந்த தடவை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் பீட்டாஸு. ஸோ எப்பயுமே நம்ம இது நிறையா எடுப்போம். ஸோ இந்த டைமும் எடுத்திருக்கோம். எல்லாமே நல்ல கலரேஷனோட வந்திருக்கு. ஸோ பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தெரியும்.
இப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பீஸ் தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். யாருக்காச்சும் வேணும்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெட்ரா. டெட்ரா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸு, ஓரளவுக்கு நல்ல சைஸில் வந்திருக்கு. ஒன்று ரெண்டு தான் வந்து சின்னதாக இருக்குது. ஸோ பெரிய சைஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கோல்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். சின்ன சைஸ் போட மாட்டோம், அதில் இருக்கிறதுலே பெரிய சைஸாக தான் ஃபஸ்ட்டு நம்ம காலி பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மோலி. மோலி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பேரண்ட் சைஸில் இருக்குது. மௌலிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கல் சேல்ஸே ஃபுல்லாக முடிஞ்சிடும் டக்குன்னு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா குட்டி போடுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கஸ்டமர் வாங்கிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டு போடுது நிறைய. ஸோ வந்து அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு குட்டி கிட்ட போட்டிருந்துச்சு. எனக்கு எல்லாத்தையும் கும்பலாக விட்டு வச்சுருந்தோமோ அதனால் நிறைய குட்டி போட்டிருந்துச்சு மௌலி எல்லாமே. ஸோ இது ஃபுல்லாக பேரண்ட் சைஸ் மௌலி. வீடியோவில் எந்த சை எந்த அளவுக்கு சைஸ் தெரியுதுன்னு தெரில, ஆனால் ரொம்ப பெரிய சைஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம் ஒரு பீஸு. நல்லா பெரிய சைஸ் எல்லாமே. நம்ம மௌலி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் தாங்க மாட்டேங்குது. பஸ்ஸுனால் கொடுத்து விட்டுறலாம், பிரச்சனை இல்லை. நம்ம ஷாப் வந்து பண்ருட்டியில் தான் இருக்குது. நான் அட்ரஸ் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். பண்ருட்டி பண்ருட்டி நியர்பை இருக்கவங்க வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கௌரா.
ஸோ கௌரவமே ஓரளவுக்கு எல்லாமே நல்ல சைஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து பேர் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கேட் ஃபிஷ்ஷு தண்ணி கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் கிளியராக தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஷார்க் இருக்குது, எல்லாம் நல்ல பெரிய சைஸு. அப்புறம் வந்து டேங்க் கிளீனருமே நிறைய இருக்குது.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது நமக்கே வந்து தேவைப்படும். இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, நெக்ஸ்ட் வீக் வந்துடும். செம்ம குட்டி போடுற மாதிரி நல்லா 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 இருக்குது.
நம்ம மௌலி போட்ட குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் வச்சுருக்கோம். ஸோ நிறைய குட்டி காப்பாற்ற முடியல, ஏன்னா நம்ம பார்க்கல. ஸோ அதனால் நிறைய குட்டி செத்துருச்சு. பட் கொஞ்சம் பொழைச்சதெல்லாம் இங்கே எடுத்து தனியாக வச்சுருக்கேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆஃப் மூன் பீட்டா தான். இந்த டைம் ஃபுல்லாகவே ஆஃப் மூன் தான் இறக்கியிருக்கோம். ஸோ ஒரே ஒரு ஃபுல் மூன் இருக்குது. ஆஃப் மூன்லாம் நம்ம சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் மூன் வந்து ஒன் டுவெண்ட்டி. இதெல்லாம் ஆஃப் மூன் தான். ஸோ ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்டிமம் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இது. தையோலுமே ஹண்ட்ரட் கிராம்ஸ் வச்சுருக்கோம். இதுதான் ஆப்டிமம் தான் நல்லாயிருக்கும். ஸோ ரியலாக வந்து மீன் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபுட்டு வாங்கி போடுங்க. ஸோ சும்மா மீன் சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தையோ வாங்கி போடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மெடிசனுமே இருக்குது. ஸோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஸோ இது நம்ம நார்மலாக எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பம்பு. ஸோ இதுவுமே நிறைய ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட, வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பீட்டா ஃபுட்டு, ராயல் பீட்டான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவுமே வந்து இருக்குது. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் லீஃபு, ஸோ அதுவுமே வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இதில் போட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பீட்டாக்கு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் ஃபில்ட்ரு சின்னது. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. பெருசுமே வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் வாட்ஸு வரும், சாரி ஃபோர் வாட்ஸ் வரும் இது வந்து. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் வாட்ஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹேங் ஆன் ஃபில்ட்ரு, அதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்பாஞ்ச் ஃபில்டரில் மீடியம் சைஸ் இது, அதை விட குட்டி சைஸு இது. ஸோ ரெண்டுமே வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பிங் டிசீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிசன் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த மெடிசன் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் ஸ்லீப்பிங் டிசீஸ்க்கு. ஸோ பிளாஸ்டிக் பிளான்ட்டு லைட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபீட்லேயும் இருக்குது, டூ ஃபீட்லேயும் இருக்குது, ஹாஃப் ஃபீட்லேயும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ கலர் சேஞ்ச் ஆகக்கூடியது தான். இது வந்து இந்த ஆஃப் ஃபீட் லைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு ஒரு டூ தேர்ட்டிக்கெலாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து சுவிட்ச் கண்ட்ரோலோட வரும். இது வந்து நார்மலாக நம்ம ஃப்ளக்கில் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோம்னா கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோல S two, so beneficial bacteria உருவாக்கிறதுக்காக.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பவுலில் வைக்கிற லைட்டு. ஸோ அதுவுமே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டயோ ஹண்ட்ரட் கிராம்ஸு சொல்லியிருந்தோம், அதுவுமே இருக்குது. ஸோ நம்ம ஷாப் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி அவுலியா நகருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல் இருக்கும். ஸோ முகமது ஹோட்டல்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் ஒட்டி இருக்க தெருவுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் ரெண்டாவது பில்டிங்கு, நடுவில் ஒரு காலி கிரவுண்டு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்க பில்டிங் தான் நம்ம மேலே வந்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்குது. ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். So fish fish farm vlog இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.